வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழிலிருந்து வீடு திரும்பிய பல்கலைக்கழக பேராசிரியர் பரிதாபமாக உயிரிழப்பு. யாழில் கைதான யூடியூபருக்கு விளக்கமறியல் நீடிப்பு. நாடாளுமன்றில் அர்ச்சனாவுக்கு தடை போட்ட சபாநாயகர். மக்களின் வீடுகளுக்கு வந்து வழங்கப்படும் பணம். யாழில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் உயிரிழப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்கும் வெளிநாட்டு பெண். திருகோணமலை விபத்தில் வெளிநாட்டு பெண் உயிரிழப்பு. களனி பல்கலைக்கழகத்தின் தத்துவத்துறையின் உளவியல் பிரிவின் தலைவர் மூத்த விரிவுரையாளர் என் டி ஜி கஜந்த குனேந்திரா விபத்தொன்றில் உயிரிழந்துள்ளார். தனது மூன்று பிள்ளைகள் மற்றும் மனைவியுடன் யாழ்ப்பாணத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த போது மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்தில் சிக்கியுள்ளார். நேற்றிரவு குருநாகலில் இருந்து மீரிகம நோக்கி பயணித்த கஜந்தவின் வேன் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த அதே திசையில் பயணித்த லொரியின் பின்புறம் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த அவரது மனைவி, மூன்று பிள்ளைகள் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண யூடியூபருக்கு எதிர்வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை மீண்டும் சிறையில் அடைக்க மல்லாகம் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டினுள் இரவு வேளை நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதன் பெண்ணொருவரை அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் பெண் ஒருவரை அவமானப்படுத்துவது போன்று வெளியான காணொளி சர்ச்சையாக மாறியிருந்தது. இந்த காணொளி தொடர்பில் யூடியூபர் உள்ளிட்ட நால்வர் கைதாகியிருந்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு யூடியூபர் மீது மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் யூடியூபர் உள்ளிட்ட நால்வரையும் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனை அடுத்து குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே யூடியூபரை எதிர்வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை மீண்டும் சிறையில் அடைக்க மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இலங்கை நாடாளுமன்ற மரபுகளுக்கு மாறாக செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மீது தற்காலிகமாக தடையொன்று விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ராமநாதன் அர்ஜுனாவின் செயற்பாடுகள் மற்றும் வார்த்தைகள் தேசிய நல்லிணக்கத்திற்கும் இன சமூக வாழ்வுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன.
இதற்கு நான் கடும் அதிருப்தி வெளிப்படுத்துகின்றேன் என சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் அர்ஜுனா எதிர்வரும் மே மாதம் வரை நாடாளுமன்றில் ஆற்றும் உரையை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற உரையை அவர் சமூக வலைதளங்களில் பதிவிடக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் நாடாளுமன்றில் ஆற்றிய உரையில் பயன்படுத்தியுள்ள சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் அனைத்தையும் கன்செப்ட் பதிவில் இருந்து நீக்குமாறு சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்றின் சிறப்புரிமையை பயன்படுத்திக் கொண்டு பெண்களை மிக கீழ்த்தரமாக விமர்சித்துள்ளார். இது நாடாளுமன்ற கௌரவத்தை அவமதிப்பதாகும் என்றும் சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிளாஸ்டிக் கழிவுகளை வழங்குபவர்களுக்கு பணம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் பதினெட்டாம் தேதி கொண்டாடப்படும் உலக மீள் சுழற்சி தினத்தை முன்னிட்டு பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரிப்பதற்காக சுற்றுச்சூழலுக்கு உகந்த மின்சார முச்சக்கர வண்டி அறிமுகப்படுத்தும் முன்னோடி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மின்சார முச்சக்கர வண்டி திட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா நேற்று பத்துரமுள்ள மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் பிரதான அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த சுற்றுச்சூழலுக்கு உகந்த மின்சார முச்சக்கர வண்டி வீடுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு சென்று எந்த விதமான பிளாஸ்டிக் கழிவுகளையும் சேகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிளாஸ்டிக் கழிவுகளை வழங்குபவர்களுக்கு பணமும் வழங்கப்படும் எனவும் பின்னர் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் முறையாக மீள் சுழற்சிக்கு அனுப்பப்படும் எனவும் கூறப்படுகின்றது. இந்த திட்டத்தின் முன்னோடி திட்டம் முதலில் வாதுவ பிரதேசத்தில் செயற்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் நேற்று தினம் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மருதனாமடம் பகுதியில் இடம்பெற்ற நேற்றிரவு விபத்தில் எழுபத்தைந்து வயதுடைய முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மருதனார் மட சந்தையிலிருந்து உரும்பராய் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளுடன் சைக்கிளில் வந்த குறித்த முதியவர் மோதுண்டுள்ளார். இந்நிலையில் காயமடைந்த இருவரும் அவசர நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இருப்பினும் சைக்கிளில் பயணித்த முதியவர் உயிரிழந்துள்ளார். இவ்விபத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தளை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக மாயா பெனட்சா என்ற ஜெர்மன் நாட்டு பெண் ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். அந்த பெண் இலங்கை குடியுரிமையை பெற்றுள்ளதாகவும் தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி அவர் ஒரு சுயேட்சை குழுவிலிருந்து கலிவல பிரதேச சபைக்கு வேட்பாளராக போட்டியிட உள்ளார். இந்நிலையில் கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் இலங்கையில் மாற்றங்களை கொண்டுவரும் எதிர்பார்ப்புடன் தான் போட்டியிடுவதாக மாயா பெனட்சா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். திருகோணமலை பெல்கதிர பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் நெதர்லாந்து பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தம்புள்ளை பகுதியிலிருந்து ஹபரண நோக்கி சென்ற மோட்டார் வாகனம் ஒன்று கடை ஒன்றுக்கு முன்னால் நிறுத்துவதற்காக வீதியின் இடது பக்கமாக திரும்ப முற்பட்ட போது வீதியின் அதே திசையில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்று அந்த மோட்டார் வாகனத்தின் பின்பகுதியில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. எனினும் விபத்தில் யாரும் காயம் ஏற்படவில்லை என்ற போதும் அதே திசையில் சென்ற மற்ற முச்சக்கர வண்டி முன்னால் நடந்த விபத்தை தவிர்க்க முயன்று திடீரென வீதியில் வலது பக்கமாக திரும்பிய போது எதிர் திசையில் வந்த லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இரண்டு பெண்கள் உட்பட நான்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் படுகாயமடைந்து தம்புள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒரு பெண் உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் ஐம்பத்தி நான்கு வயதுடைய நெதர்லாந்து பெண் என தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பில் லொரி சாரதி கைது செய்யப்பட்டதுடன் தம்புள்ளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறுபோக நெற்செய்கை விவசாயிகளுக்கும் வயல்களில் வேறு போக பயிர்ச்செய்கைகளை மேற்கொள்கின்ற விவசாயிகளுக்கும் நிதி மானியத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரால் சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டே குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறுபோக நெற்செய்கை விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வீதம் உயர்ந்தபட்சம் இரண்டு ஹெக்டேருக்கு வழங்கப்படவுள்ளது. மேலும் வயல்காணிகளில் மேற்கொள்ளப்படும் வேறு போக பயிர்ச்செய்கைகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு பதினையாயிரம் ரூபாய் வீதம் உயர்ந்தபட்சம் இரண்டு ஹெக்டேருக்கு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உர மானியத்திற்கான பணம் திருடப்பட்டுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளதாகவும் அரசு தரப்பு குற்றஞ்சாட்டியுள்ளது. அத்துடன் உயர் மானியத்துக்கான பணத்தை சில விவசாயிகள் பெறவில்லை என்றும் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்தகுமார நவரத்ன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே விவசாய பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பதினான்கு இளைஞர்களுடன் களமிறங்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா வடக்கில் தமிழ் தேசியம் சார்ந்து தூய அரசியலுடன் ஆட்சி அமைக்கும் என கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச சபையின் வேட்பு மனுவை நேற்று தாக்கல் செய்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா மாவட்டத்தின் மாநகர சபை உட்பட நான்கு சபைகளில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகிறது. வவுனியா வடக்கு உள்ளூராட்சி சபைக்கான வேட்புமனு தாக்கல் செய்துள்ளோம். நான்கு சபைகளிலும் கடுமையான நெருக்கடியின் பால் இந்த தேர்தல் எதிர்கொண்டாலும் நிச்சயமாக தமிழ் தேசிய பரப்பில் உரிமைக்காக நேர்மையாக அரசியல் செல்கின்ற ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் கணிசமான வெற்றிகளை பெறுவோம். வவுனியா வடக்கை பொறுத்தவரை நிலப்பரப்பு திட்டமிட்ட ரீதியில் கபலீகரம் செய்யப்பட்டு வருகின்றது. இம்முறை சிறந்த வேட்பாளர்களை, அதிலும் இளைஞர்களை அதிகமாக உள்வாங்கி நிறுத்தியுள்ளோம். பதினான்கு இளைஞர்களை களமிறக்கியுள்ளோம். அவர்களுடன் கடந்த முறை உள்ளூராட்சி மன்றத்தில் இருந்தவர்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள்.
உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் களத்தில் இறக்கியுள்ளோம். வவுனியா வடக்கை பொறுத்தவரை மத வழிபாடு தடுக்கப்படல், நில அபகரிப்பு இடம்பெறும் பகுதியாக இருக்கிறது. தூய்மையான அரசியல் பேசும் ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் இம்முறை நாம் ஆட்சி அமைப்போம். தூய்மையான நேர்மையான தமிழ் தேசியம் நிறைந்த பிரதேச சபையொன்று உருவாக வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதனை மக்கள் நிறைவேற்றுவார்கள். அதன் மூலம் உள்ளூராட்சி மன்றங்களினால் ஆற்றக்கூடிய பணிகளை தமிழ் தேசிய நோக்குடன் செயற்படுத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.